ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊர்லேயும் வந்து ஐயப்ப சாமிக்கு மாலை வந்து போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து வீட்டில் சாமி படம் ஏற்றிட்டு மதியானம் சமைச்சு வந்து எல்லோரும் சாப்பிட்லாம், சாமிகளையும் வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருந்தாங்க. சரின்ட்டு நாங்களும் வந்து சரி சமைக்கிற சமையல் வந்து வேகமாக பண்ணால் தானே மதியானம் நம்ம சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுக்காக வேகமாகவே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த சின்ன பசங்கள்லாம் சனி ஞாயிறு லீவில் வந்து எங்கள் வாசலில் வந்து கிரிக்கெட்லாம் விளாடுவாங்க. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து ஊருக்கு போன அன்னைக்கு கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெயிலே இல்லாமல் நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. ஊருக்கு போயிட்டுமே வந்து வெயில் இல்லாமல் தான் இருந்துச்சு. மரத்தடியில் வந்து நாங்கள் வந்து நல்லா சூப்பராக சமைச்சோம். கண்டிப்பாக அந்த வீடியோவை நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். போகிற வழியில் அந்த மழை மேகத்தோட கம்மாயிலலாம் நிறையா தண்ணியாக இருந்துச்சு. டோல்கேட் தாண்டி போகிறப்ப பார்த்துட்டே போனோம். டோல்கேட் தாண்டினோடனே வெள்ளரிப்பட்டின்னு ஒரு ஊர் வரும், பைபாஸ் மேலேயே இருக்கும். அந்த ஊரில் வந்து இந்த பூக்கடையில் எங்கள் அத்தை சாமிக்கு மாலையும் தலைக்கு பூவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த பூக்கடை வச்சுருக்கிறவங்க தான் எங்கள் சின்ன பிள்ளையில நாங்கள் இருக்கும்போது எங்கள் ஆச்சி எங்கள் சித்தியெல்லாம் எங்களுக்கு பூ வாங்கி தலையில் வந்து வச்சு விடுவாங்க. அவங்க தான் அந்த பூக்கடை இப்போயும் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. தலைக்கு பூவும் சாமிக்கு மாலையும் வந்து வாங்கிட்டு இப்போ ஊருக்கு வந்து வந்துட்டோம். ஊருக்கு வந்தவுடனே அத்தை வந்து பருப்பெல்லாம் நாங்கள் வேக போட்டு வச்சிட்டோம் பாருப்பான்னு சொன்னாங்க. நான் எப்பயுமே வந்து நான் வர லேட்டானாலும் நீங்கள் அரை வேக்காடாக மட்டும் பருப்பை வேக வைங்க, அப்போ தான் காயெல்லாம் போட்டு சமைக்கும் போது பருப்பு ரொம்ப குழையாம சாம்பார் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதனாலேயே எங்கள் அத்தை வந்து பருப்பு வந்து அரை வேக்காடாக வேக போட்டிருக்கேன் பாருப்பான்னு சொன்னாங்க. சரிங்க அத்தைன்னு சொல்லிட்டு நான் இப்போ காயெல்லாம் வந்து ரெடியாக நாங்கள் வெட்டி வச்சுருக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அத்தை வந்து ரசத்துக்கு வந்து அம்மியில் வந்து நுணுக்கி வச்சுருந்தாங்க. அவங்க ரசம் வந்து சூப்பராக வைப்பாங்கன்ட்டு அவங்க வந்து ரசம் வச்சாங்க. அப்புறம் எங்கள் சித்தி எல்லாம் முன்னாடியே வந்துட்டாங்க. அவங்க வந்து கிழங்கு இதெல்லாம் வந்து உரித்து ரெடியாக வச்சுருந்தாங்க. என் அக்காவும் வந்து அன்றைக்கி ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. இப்போ நான் அவங்க வெட்டி வச்ச காயெல்லாம் வந்து நான் இப்போ சாம்பாரில் வந்து போடுறேன். அவரைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. முட்டைக்கோஸ் தண்டும் வந்து அதில் வந்து போட்டிருந்தாங்க. முட்டைக்கோஸ் தண்டு போட்டு சாம்பார் வச்சாலும் அது ஒரு டேஸ்ட்டு நல்லா வித்தியாசமாக நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா வந்து இருக்கும்போது சொல்லுவாங்க, முட்டைக்கோஸ் தண்டை வந்து சாம்பாரில் போடுறி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. போங்கம்மா நல்லாவே இருக்காதுன்னு சத்தம் போடுவேன் அவங்கள. அவங்க போனதுக்கப்புறம் அவங்க ஞாபகமாக நான் முட்டைக்கோஸ் தண்டு இருந்தால் கண்டிப்பாக நான் போட்டு தான் சமைப்பேன். அது வந்து எனக்கு பிடிக்குதோ இல்லையோ தெரியாது, எங்கள் அம்மா சொன்னனால அதை வந்து செய்வேன் நான். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து டீயெல்லாம் வந்து குடிச்சிட்டு இப்போ சாம்பார் வந்து நான் தாளித்து வச்சுட்டேன். அடுத்து உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சமையலாக வந்து நம்ம செய்யணும். இது வந்து பாயாசத்துக்கு வந்து தேங்காய், முந்திரி பருப்பு, ஏலக்காய், நெய்யெல்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்குறோம். உருளைக்கிழங்கும் வந்து பொரு வறுவல் வந்து பண்ணியாச்சு நல்லா காரசாரமாக. பாயாசம் வந்து இப்போ வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பால் எல்லாம் வந்து நம்ம அதில் சேர்த்து நம்ம இறக்கி வைக்கணும். முட்டைக்கோஸ் பொரியலும் நான் வந்து செஞ்சுட்டேன். அப்புறம் வாழைக்காய் வந்து கூட்டு பருப்பு போட்டு கூட்டு வச்சுருந்தோம். இந்த மாதிரி வந்து வெண்டைக்காய் மண்டி இது எல்லாமே நாங்கள் வச்சுருந்தோம். அங்கே வந்து நாங்கள் நாலு வாத்து வாங்கி ஊரில் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா. அதில் வந்து மூணு வாத்து வந்து செத்து போச்சு. இப்போ ஒரே ஒரு வாத்து தான் இருக்குது.
நாலு வாத்துமே அந்த ஊரணிக்குள்ளே தான் வந்து அழகாக போயிட்டு வந்து சாப்பிட்டுலாம் போகுங்க. இப்போ இந்த ஒரே ஒரு வாத்து மட்டும் அந்த டயத்துக்கு வந்து இரை கேட்டு கத்தும். அப்புறம் வந்து இரை வந்து வைப்பாங்க, சாப்பிட்டு திரும்பி வந்து போயிடும். எங்கள் அத்தைவும் வந்து சா சோறும் வந்து ஆக்கிட்டாங்க. அதில் இன்னொன்று, அந்த விறகடுப்பில் சமைக்கிறது அது ஒரு மாதிரி நல்லா ருசியாக இருக்கும். ஊருக்கு போயிட்டு இந்த மாதிரி சமைச்சாலே வந்து எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையாக பிரித்து தான் நாங்கள் வந்து செய்வோம். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் சமையல் பண்ணுறது வந்து நான் தான் வந்து பண்ணுவேன். மற்ற எல்லா வேலையும் வந்து ஒவ்வொருத்தராக வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. வெளியில் இருக்க அடுப்புலையும் வீட்டுக்குள்ளே இருக்க அடுப்புலையும் மாற்றி மாற்றி நாங்கள் வந்து சமையல் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ சாமிக்கு வந்து என்னென்ன இலையில வந்து எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிண்ணத்தில் வந்து பகிர்ந்து வச்சுட்டு, இப்போ சாமி செல்ஃப்லேயும் வந்து இலை வந்து வச்சுட்டு அங்கே வந்து சாப்பாடெலாம் நாங்கள் வந்து சாமிக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இலையில வந்து சோறு வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு அந்த பொரியல், அப்புறம் வாழைக்காய் கூட்டு, வெண்டைக்காய் வண்டி, இந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் வந்து சாப்பாட்டில் ஊற்றிட்டு ரசம், மோர் எல்லாமே வந்து அதில் சேர்த்து வந்து ஊற்றிடணும். சாம்பார் வந்து நான் வைக்கிற மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை வந்து வச்சு ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி இருக்கும், ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும், எல்லாமே சேர்ந்து கலந்த மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாமிக்கு வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ வடையும் வந்து சாமிக்கு வந்து எடுத்து வச்சிடலாம். சாம்பாரோட ரெசிபி எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பருப்பு காய் எல்லாமே சேர்த்து வேக போட்டுருங்க. வெந்த பிறகு கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருங்க. அப்புறம் புளி வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்த உடனே அதில் வந்து மஞ்சள் தூள், சாம்பார் தூள் போட்டு கருக விடாமல் நீங்கள் வந்து அதை வதக்கிறணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வச்சுருக்க அந்த சாம்பாரில் வந்து அதை ஊற்றிட்டு புளி தண்ணியும் ஊற்றி கொதிக்க வைக்கணும். தேங்காய், சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயமும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக அதை துருவணும். அதாவது மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி நீங்கள் அதில் வந்து சேர்த்துட்டிங்கன்னா சாம்பார் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாயாசம் எல்லாமே வந்து சாமிக்கு வச்சுட்டு இலையில வந்து எல்லாமே நாங்கள் பரிமாறி வச்சுட்டு நாங்கள் வந்து அந்த இடத்த விட்டு தள்ளி வந்துட்டோம். அப்புறம் சாமி எல்லாருமே வந்து இப்போ சரணம் சொல்லி சாமி வந்து கும்பிட்டாங்க. இப்படித்தான் நாங்கள் எங்கள் வீட்டில் மாலை போட்டிருந்தா நாங்கள் எல்லார் வீட்டுக்குமே போய் நாங்கள் படம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிடுவோம். இங்கே வந்து படம் ஏற்றுற மாதிரி தான் போனோம். படம் ஏற்றி டிஃபன் மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு வந்துடலான்ட்டு தான் போனோம். அப்புறம் கடைசியில் வந்து மத்தியானம் நம்ம எல்லாமே சமைக்கிறோம். சாமிக்கு வந்து அது எல்லாமே நம்ம படைச்சி வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்றலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் மொத்தமாக வந்து இலையில எல்லா சாப்பாடையுமே எடுத்து வச்சு சக்கரை பொங்கல் எல்லாமே வச்சு நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டு அன்றைக்கி வந்து படம் வந்து ஏற்றி வச்சுருந்தோம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சாமி கும்பிடுவீங்களா, இல்லை வேறு மாதிரி கும்பிடணுமா, இல்லை நாங்கள் எதுவும் தப்பு பண்ணுறோமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்னோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை எங்களை மாதிரி தான் நீங்களும் செய்வீங்களா அப்படிங்கிறதையும் எங்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ சாமிக்கு வந்து அழகாக துளசி மாலை வந்து வீட்டிலேயே கட்டி சாமிக்கு போட்டு விட்டாச்சு. சாமி செல்ஃபை வந்து எங்கள் அத்தை எல்லாம் நீட்டாக சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த சாமி செல்ஃபை பார்க்குறதுக்கு அன்றைக்கி.
அந்த மாதிரி வந்து அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க.
அந்த
ரூமுக்குள்ளே வந்து ஒரு சின்ன செல்ஃப் வச்சு அந்த மாதிரி தான் எங்கள் அத்தை வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அன்னைக்கு சாமியை பார்க்க ரொம்ப அழகாகவும் இருந்தது. உங்களுக்குலாம் இந்த இது பிடிச்சிருக்கான்னு இந்த கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். எல்லோரும் சாமி கும்பிட்டு நல்லபடியாக ஐயப்ப சாமி படத்தை ஏற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஐயப்ப சாமி காலில் வந்து மாற்றி மாற்றி அவங்க விழுந்து துண்ணூறு வந்து வாங்கிக்கிடுவாங்க. அப்புறம் அவங்க எல்லாரையும் நிற்க வச்சு அவங்க காலில் நம்ம எல்லோரும் வந்து துண்ணூறு வந்து வாங்கிக்கிறணும். இப்படித்தான் நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஐயப்ப சாமி மாலை போட்டிருக்கும் போது, படம் ஏற்றும் போது, அப்புறம் ஐயப்ப சாமியெல்லாம் கூப்பிட்டு பூஜை வச்சு நாங்கள் சாப்பாடெலாம் போடும்போது நாங்கள் இந்த மாதிரி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். நீங்கள்லாம் எப்படி செய்வீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்களும் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பாடு வந்து உண்மையிலே சொல்கிறேன், விரதத்துக்கு நம்ம சமைக்கும்போது உப்பு பார்க்காம நம்ம சமைக்கணும். அப்படி சமைக்கும் போது அந்த உப்பு இல்லை அப்படின்னா நம்ம அப்புறம் தான் நம்ம பார்த்து நம்ம செக் பண்ணி போட்டுக்கணும். இருந்தாலும் ஒரு அளவுக்கு குத்து மதிப்பாக வந்து நம்ம போட்டு சமைச்சிருவோம். சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அன்றைக்கி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
இது வரை.
வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.